வணக்கம் மக்களே, கருப்பு உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய நன்மைகள். இம்யூனிட்டி பவர்லேருந்து இரும்பு சத்து வரைக்கும் தினமும் ஆறு கருப்பு உலர் திராட்சை சாப்பிட்டா நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? வாங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கருப்பு உலர் திராட்சையில் நார் சத்து அதிகம் உள்ளதுனால காலையில் உங்களுடைய குடல் இயக்கத்தை சீராக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து மார்னிங்கில் ஸ்டார்ட் பண்ணி இரவு முழுக்க நம்மளுடைய உடலை ரொம்ப ஆரோக்கியமாக பாதுகாத்துக்க நீங்கள் ஆறே ஆறு உலர் திராட்சையை எடுத்துக்கோங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்தான ஆதாரங்களில் வந்து இந்த ஒரு பொருளும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது பல்வேறு உடல் நல குறைபாடுகளை தவிர்க்கலாம். ஸோ இது வந்து உடலுக்கு அதிக ஊட்டச்சத்துக்களை கொடுப்பதன் மூலம் ஊக்கம் அளிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் இரவில் ஆறு கருப்பு திராட்சைகளை ஊற வைத்து மறுநாள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஊற வைத்த கருப்பு திராட்சையை சாப்பிட்டனால நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு மறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உலர்ந்த கருப்பு திராட்சையை ஊற வைப்பதனால முக்கியமாக வந்து இரண்டு நன்மைகள் நடக்கும். திராட்சைகளில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்களில் உயிர் கிடைக்கும் தன்மை அதிகரிக்கும். அதில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் உங்கள் உடல் வந்து நன்றாக உறிஞ்சுவதற்கு உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பு திராட்சையாக இரவில் ஊற வைத்தால் சாப்பிட்டு வந்து வந்தால் மலச்சிக்கலாக இருந்தால் சரியாக போயிடும். நார் சத்து அதிகம் உள்ளதுனால காலையில் உங்களுடைய குடல் இயக்கத்தை சீராக்க உதவுது. உங்களுடைய தோல் மற்றும் முடியின் தரம் ஆரோக்கியமாக வந்து இருக்க நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாம். நீரேற்றம் இல்லாமல் குறைந்த நார் சத்து உட்கொள்ளல், மோசமான உணவு பழக்கம், அதிகப்படியான சர்க்கரை, நாள்பட்ட அலர்ஜி மற்றும் மோசமான குடல் நுண்ணுயிரி காரணமாக பலர் மலச்சிக்கலால் பாதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு அதிக மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஊற வைத்த கருப்பு திராட்சையை தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், தவறான கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் தவறான உணவுகளை உட்கொள்ளும் போது அவற்றில் நார் சத்து இல்லாததுனால மீண்டும் மீண்டும் பசியுடன் உணர்கிறீங்க. அதனால தான் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். நார் சத்து அதிகமாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உடல் எடை அதிகமாகிடுது. ஸோ வந்து நீங்கள் நீண்ட நேரம் முழுமையாக வந்து இருக்க உரு விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் வந்து நீங்கள் ஊற வைத்த கருப்பு திராட்சையை சாப்பிட்டு வரலாம். ஊற வைத்த திராட்சைகளில் பாலிஃபினான்கள் மற்றும் பைட்டோ நியூட்ரியன்கள் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இவை உங்களுடைய கண்களை ஃப்ரீ ரேடியேட்டர்களுடைய சேதம், வயிறு தொடர்பான மாகுலர் சிதைவு மற்றும் கண்புரை ஆகியவற்றில் பாதுகாப்பதன் மூலம் கண் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஊற வைத்த கருப்பு திராட்சையில் இரும்பு, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் நிறைஞ்சிருக்கு. இரத்த சோகை அல்லது ஹீமோகுளோபினுடைய குறைபாடு அதிகம் வந்து ஏற்பட்டோம்னா நமக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்து அனிமியா, ரத்த சோகை பிரச்சனை ஏற்பட்டு உடலில் ரத்தம் இல்லாத வந்து ஏற்பட்டுரும். அதனால் இந்த உலர் திராட்சை, அது முக்கியமாக கருப்பு உலர் திராட்சை ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய பல ஊட்டச்சத்துக்களை வந்து கொண்டிருக்கு. அப்படின்றனால வந்து நம்மளுடைய உடலை ரத்தம் உற்பத்தியாகும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ மக்களே, நான் இந்த ஒரு தகவலில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம் தரும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. நன்றி, வணக்கம்.